அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள சகோதர சகோதரி, இன்றைய நன்றி பாராட்டல் பஞ்சபூதங்களுக்கான நன்றியாக நாம் தெரிவிப்போம். எப்பொழுதுமே நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் நன்றி பாராட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலேயே இன்று பஞ்சபூதத்திற்காக இருக்கக்கூடிய ஆகாயத்திற்கு அப்புறம் காற்று, காற்றுக்கு அப்புறம் நெருப்பு, நெருப்புக்கு அப்புறம் நீர், நீருக்கு அப்புறம் மண். இந்த 5 பூதங்களும் இந்த பூமிக்கு மட்டுமல்லாமல், மனித உயிர்களுக்கு மட்டுமல்லாமல், மரம் செடி கொடிகளுக்கு மட்டுமல்லாமல் எல்லா லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்தனை கோள்களுக்கும் மூலப்பொருளாக இருக்கின்றன. ஒரு சூரியன் இருக்குது அப்படின்னா அந்த சூரியன், ஏன் ஒரு சூரியன் என்று சொல்கின்றேன்? பல கோடி சூரியன்கள் இந்த பிரபஞ்ச களத்திலே இயங்கி கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்று தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய மண்டலம். அதனால தான் ஒரு சூரியன் என்று சொல்கிறேன். அப்போது இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நெருப்பு கெட்டியாகவும் இருக்கும், கனலாகவும் இருக்கும், தணலாகவும் இருக்கும். அதனுடைய அலை வேவ்ஸ் வெப்ப அலையாகவும் இருக்கும். அதில் நீர்த்திவளைகளும் இருக்கும். அதில் கெட்டி பொருளாக சாம்பலும் இருக்கும், கருப்பொருளாக இருக்கக்கூடிய கார்பனும் இருக்கும். இப்படி எல்லா தன்மையும் இருக்கக்கூடியது தான் சூரியன். ஆக இந்த சூரிய சக்தியை வாங்கி இந்த பூமி மண்டலத்தில் வாழக்கூடிய அத்தனை உயிர்களும் நலம் பெற்று கொண்டிருக்கின்றன. ஆக எர்த்து, பூமியை மண்ணை நினைத்து 3 முறை மண்ணின் தேவதையே, மண்ணின் தாயே, எப்படி உங்களுக்கு தோன்றுகிறதோ அதை அப்படி சொல்லி நன்றி, நீங்கள் இந்த உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிற பூமி தாயே நன்றி நன்றி நன்றி. அடுத்தது நீர். உயிர் வாழ்வதற்கு, உடல் இயக்கத்திற்கு, வளர்ச்சிக்கு நீர் இன்றியமையாதது. நீர் தாயே நன்றி நன்றி நன்றி. அடுத்தது காற்று. உயிர் வாழ்வதற்கு காற்று இன்றியமையாத ஒன்று. ஆக காற்றின் தேவதையாக இருக்கக்கூடிய அந்த காற்று தேவதைக்கு நன்றி நன்றி நன்றி. நெருப்பு, நெருப்பு இல்லாமல் எந்த ஒரு எனர்ஜியையும் உருவாக்க முடியாது. அதனால் அந்த நெருப்பு தாய்க்கும் நெருப்பு தேவதைக்கும் நன்றி நன்றி நன்றி. ஆகாயம் என்ற ஈத்தர் என்ற விண்சக்தி, விண்சக்தி தான் மற்ற 4 பூதங்களுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அந்த ஆகாய தந்தைக்கும் தேவதைக்கும் நன்றி நன்றி. இந்த உடல் முழுவதும் பஞ்சபூதங்களால் ஆகியிருக்கக்கூடிய பஞ்சபூத உறுப்புகளுக்கும் பஞ்சபூதத்திற்கும் எங்களை வழிநடத்தி கொண்டுகின்ற இயற்கைக்கும் நன்றி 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 என்று பாராட்டி இந்த நன்றி பாராட்டலை உங்களுக்கு வழங்கியதில் உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை ஆனந்தமடைகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. ஓம் குருகாந்தைசாய சச்சிதானந்த சிவம்.